பாவிகம். பாவிகம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள்? பஞ்சு டயலாக். இப்போ ரஜினிகாந்த் சொல்கிறார்ல, வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வருவேன் பார், ஷூட்டிங் கரெக்டாக போவார், ஏன்னா துட்டு வரும், புரியுதுங்களா? அரசியலுக்கு வரேன்னு சொன்னார், வந்தாரா? வரல. இந்த பாவிகம் என்ற சொல் பஞ்சு டயலாக். இன்றைக்கி பேசுகிற நடிகர் மாதிரி எப்படி சொல்கிறேன்னு கேட்குறேன். ஒரு உதாரணம் சொல்கிறேன். உரைப்பாயிரம், பாயிரம், முன்னுரை, தொகுப்புரை, இதெல்லாம் ஒரு நூலிலே என்ன சொல்லியிருக்கிறது என்பதை சுருக்கி சொல்கிறது. ராமாயணம் அறம் வெல்லும் பாவம் தோற்கும், இதை சுருக்கி பஞ்சு டைலாக்காக சொல்கிறது. மகாபாரதம் தர்மம் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும், மொத்த கருத்தையும் சுருக்கி சொல்கிறது தான் பஞ்சு டைலாக். தமிழ் சொற்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. பாவிகம் அப்படின்னா பஞ்சு டைலாக்.